சரி, இன்றைய நாளில் நாங்கள் வணக்கம் தமிழில் என்ன விடயத்தை கதைக்க போகிறோம் என்றால், சமூகமும் சமூகம் சார் சமய விழுமியங்களும் என்கிற தலைப்பை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதாவது சமூகம் சார்ந்து சமய விழுமியங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் கதைக்கலாம் என்று இது நாங்கள் கதைப்பதற்கு காரணம், சமய ஆன்மீகமான காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி அமைந்திருப்பதனால் ஆலயங்கள் தோறும் திருவிழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சமயம் சார்ந்த விழுமியங்களை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைக்கலாம். குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் எங்களுடைய சமயம் சார்ந்த விழுமியங்களை கட்டி காப்பாற்றுவதற்கான ஒரு காலப்பகுதி இது என்றே சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே லட்சக்கணக்கிலே வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு இந்த பிரதேசம் சார்ந்து என்ன விசேஷங்கள் நிறைந்திருக்கிறதோ அந்த விடயங்களில் அவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அவர்கள் கலந்து கொள்கின்ற பொழுது அவர்கள் வந்து தங்களுடைய வீடியோ காட்சிகளிலுமோ சரி அல்லது தங்களுடைய புகைப்படங்களிலோ சரி எடுக்கின்ற பொழுது அந்த இடம் சார்ந்து அந்த நாடு சார்ந்து அவருடைய விழுமியங்கள் என்ன, அவருடைய கலை கலாச்சார பண்புகள் என்ன, அவருடைய மொழி என்ன, அவர்களுடைய பண்பாட்டு இயல்புகள் என்ன, அவர்களுடைய கலாச்சார ஆடை என்ன, உணவு என்ன, அவருடைய பாரம்பரிய விளையாட்டு முறைகள் என்ன என்று இப்படியெல்லாம் அவர்கள் வரிசைப்படுத்தி பட்டியல்படுத்துவதற்கான ஒரு ஏதுநிலையான சந்தர்ப்பம் இந்த காலப்பகுதி. ஏனென்றால் இப்பொழுது அதிகமாக கோயில் திருவிழாக்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் கோயில் திருவிழாக்களிலும் கூட ஆலயங்களில் கூட அவர்களை நாங்கள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது சுற்றுலா பயணிகளை. ஆகவே அவர்கள் இங்கு வருகின்ற வருகின்ற பொழுது அவர்கள் எங்களுடைய சமயம் சார்ந்த அல்லது எங்களுடைய கலை கலாச்சாரம் சார்ந்த எங்களுடைய ஆடை பண்பியல்புகள் சார்ந்த பல விடயங்களை கண்காணிக்கிறார்கள். அதை புகைப்படங்களாக தொகுக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு விடுமுறை முடிந்து போகின்ற பொழுது தாங்கள் சென்ற நாடு பற்றி பாடசாலைகளில் பாடசாலை மாணவர்கள் பெரியவர்கள் என்று சொல்லி அவர்கள் தங்கள் தங்களுடைய இடங்களில் வந்து அது தொடர்பான புகைப்படங்களை நண்பர்களுக்கு காட்டுவார்கள். அல்லது ஆக்கங்கள் அல்லது வெளிநாடுகளிலே வந்து இந்த பிள்ளைகள் சுற்றுலா சென்றதை பற்றி தகவல்கள் கொடுக்க வேண்டும். அது தொடர்பான தகவல்கள் கொடுக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே இந்த கலாச்சாரம், இந்த ஆடை, இந்த மொழி, இந்த உணவு என்று சொல்லி அவர்கள் எல்லாம் கொடுப்பார்கள். அப்பொழுது நாங்கள் அங்கே பிரபல்யப்படுகிறோம். எங்களுடைய நாடு சார்ந்து, எங்களுடைய கலை சார்ந்து, எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்து நாங்கள் அங்கே ஒரு பிரபல்யமாக மாறுவதற்கான வாய்ப்பும் அல்லது அதை ஆர்வப்படுத்தி அவர்கள் பார்த்து இங்கே மீண்டும் அவர்களுக்கு அந்த கல்ச்சர் பிடித்து விட்டால் அவர்கள் இங்கு வர வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தை அது தூண்டுகிறது. அவ்வாறான ஆர்வத்தை தூண்டுகின்ற பொழுது நாங்கள் சமூகம் சார்ந்தவர்களாக சமயசார் விழுமியங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய சமயம் சார்ந்து நாங்கள் பொதுவாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு மதத்திலும் வந்து அவர்கள் அவர்கள் அந்த ஆலயங்களுக்கு செல்கின்ற முறைகள் இருக்கிறது. அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் அந்த கலாச்சார உடை அணிந்து ஆலயங்களுக்கு செல்வது என்பது எங்களுடைய நாட்டினுடைய பண்பாட்டை நாங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஏனென்றால் இன்று நாங்கள் எல்லோருமே வந்து நவீன ரகத்திலே வந்து எல்லா நவீனமான உடை உடுப்புடவைகளைத்தான் அணிகிறோம். வயது வேறுபாடு இன்றி எல்லோருமே வந்து எங்களுடைய கலாச்சார முறையில் இப்பொழுது ஆடைகள் அணிவது வந்து மிக குறைவு. அப்படி ஆடை அணிவது வந்து நாகரிகம் இல்லை என்கிற ஒரு போக்குக்கு நாங்கள் வந்துவிட்டோம். ஆகவே நாங்கள் என்ன செய்கிறோம், எல்லோருமே வந்து மேற்கத்திய நாடுகளிலே காணப்படுகின்ற சினிமா துறைகளிலே காட்டப்படுகின்ற அவ்வாறான ஆடைகளைத்தான் நாங்கள் பணம் கொடுத்து வேண்டி நிறைய விலைக்கு கொடுத்து அணிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அணிகின்ற பொழுது இப்படியான திருவிழா காலங்கள் வருகின்ற பொழுது, எங்களுடைய ஊர் திருவிழாக்கள் வருகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்களை அந்த சமூகத்துக்கு ஏற்ற விதத்தில், அந்த கலை கலாச்சாரத்துக்கு ஏற்ற விதத்தில், எங்களுடைய திருவிழாக்களுக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் மாறிவிட வேண்டும். அப்படி மாறுகின்ற பொழுதுதான் அதை மற்றவர்கள் வந்து பிரமிப்பாக பார்த்து எங்களுடைய கலை கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்ற பொழுது நம்முடைய பெண்கள் சேலை அணிவது போன்று அணிந்து பூமாலை கட்டி காதிலே தோடு போட்டு பொட்டு வைத்து எல்லாம் வந்து அழகாக வந்து நிற்கிறார்கள். எங்களுடையவர்கள் கூட அப்படி அழகாக எங்களுடைய கலை கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ இல்லையோ என்கிற ஒரு சந்தேகம் இருக்கின்ற நிலையில் அவர்கள் இப்படி வந்து இருக்கின்ற பொழுதும் ஆண்கள் வேஷ்டி கட்டி வெறும் மேனியுடன் வந்து ஆலயத்துக்குள் சென்று வழிபடுவதையும் நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுக்கு ஒரு பூரிப்பு வருகிறது. அட, அவர்கள் கூட இப்படி இருக்கிறார்கள், நாங்கள் இப்படி நடக்கவில்லை என்கிற அந்த ஒரு வெட்கத்தனம் வெறும் அவ அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் எங்களுடைய அந்த கலை கலாச்சார விடயங்களை உள்வாங்குகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய சமூகம் சார்ந்த விழுமியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஆடைகளில் முக்கிய கவனம் இந்த திருவிழா காலங்களில் நீங்கள் போகின்ற பொழுது ஆலயத்துக்கு எப்படியெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டுமோ அப்படி செல்வதுதான் எங்களுடைய கலை கலாச்சாரம் சார்ந்து நாங்கள் இந்த வெளி சமூகத்துக்கு கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே அதனை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று இறைவனுடைய சன்னிதானத்திலே நாங்கள் பக்தியாக கும்பிடுவதற்கு தான் போகிறோம். அங்கே வந்து நாங்கள் தேவையற்ற செயல்களிலே ஈடுபடக்கூடாது. அதை மிக அவதானமாக இருக்கணும். ஆலயம் என்பது வந்து அமைதியான ஒரு இடம், ஆன்மா லயிக்கும் இடம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆலய சுற்றுச்சூழலிலே நாங்கள் வந்து செய்யக்கூடாத தவறான செயல்களை எல்லாம் நாங்கள் பலரும் செய்கிறோம். அதாவது மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில செயல்களை பலர் செய்வார்கள். அதாவது என்னவென்றால் அதிகமாக கூச்சல் குழப்பம் போட்டு ஆலய வளாகத்தை சுற்றி ஓடுவது, ஆலயத்துக்குள்ளே இருந்து செல்லிட தொலைபேசியை பெரிதாக சண்டை சச்சரவு போன்ற விடயங்களுக்காக சத்தம் போட்டு கதைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அதிலே டிஸ்டர்ப் ஆகக்கூடிய வாய்ப்புகள். அதுபோன்று ஆலய வளாகத்தில் இந்த எச்சில் துப்புதல் போன்ற விடயங்கள் எல்லாம் நடக்கும். அது அந்தந்த ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களிலே செய்யாமல் ஆலய வீதி வளாகங்களிலே செய்கின்ற பொழுது அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுபோல் நேர்த்தி கடன்களை மற்றவர்கள் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு இடையூறாக இல்லாமல் நாங்கள் இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்படி நம்முடைய பண்பாடு சார்ந்து பல விடயங்கள் ஆலயங்களுக்குள்ளே செல் செய்யக்கூடாது என்ற ஒரு விடயம் இருக்கிறது. பலரும் ஆலயங்களுக்கு சென்றாலும் செல்லிட தொலைபேசியை நோண்டிக் கொண்டுதான் இருப்பார்கள். இறை வழிபாடு, இறை சன்னிதானத்துக்கு சென்றால் இறைவனை வழிபட்டு விட்டு வீட்டுக்கு வர வேண்டும். அது உங்களுடைய வீடுகளுக்கு முதல் தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். நாம் என்ன செய்கிறோம்? ஆலயத்தை வழிபட்டதும் அடுத்த கட்டம் இருந்து செல்லிட தொலைபேசி தான் அதிலே இருந்து நோண்டும், அல்லது அங்கிருந்து வேடிக்கை பார்த்து கூச்சல் குழப்பங்களை செய்வது அல்லது சத்தம் போடுவது என்கிற பல விடயங்கள் என்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று ஆலயங்களில் ஒரு நிகழ்வு நடக்கிறதுனால் அந்த நிகழ்வினை நாங்கள் அமைதியாக இருந்து பார்த்து கேட்டு அதில் என்ன சொல்லப்படுகிறது என்பதை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை விடுத்து அது ஏதோ நிலை நிகழ்வு நடக்கிறது, நாங்கள் வந்தோமா, கடைக்கு போனோமா, கச்சான் சாப்பிட்டோமா, ஐஸ்கிரீம் குடிச்சோமா என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்று ஆலயத்தினுடைய அந்த களியாட்டங்களாக நாங்கள் ஆலய திருவிழாக்களை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆலய திருவிழாக்களை நாங்கள் களியாட்டமாக ஒரு காலமும் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் இறைவனை தரிசிப்பதற்காக செல்கின்ற பொழுது கச்சான் சாப்பிட வேண்டும் தான், ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டும், அது இல்லை என்று இல்லை. அதுக்கு மீறி நாங்கள் அதை என்ன சொல்கிறோம், ஆலயத்தையே தரிசனம் செய்யாமல் அப்படியெல்லாம் செல்கின்ற ஒரு நிலைப்பாடிலும் பலரிடம் இருக்கிறது. ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வருவோம், அது இறைவனை பார்க்கிறோமோ இல்லையோ எங்களுடைய களிப்பூட்டும் செயல்களில் இறங்கிவிட்டு வருவோம் என்று சொல்லி பலர் செல்கிறார்கள். இந்த நேரங்களிலே நாங்கள் உண்மையாகவே ஒழுக்கங்களை அமைதிகளை பேணுகின்ற பொழுதுதான் மற்றவர்கள் எங்களுடைய ஒழுக்க விழுமியங்களை பற்றி கதைப்பார்கள். அதில் நாங்கள் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது ஆலய கால திருவிழாக்களில் மிக முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இந்த திருவிழா காலங்கள், ஒவ்வொரு பண்டிகை காலங்கள் இவையெல்லாம் வந்து எங்களுடைய சந்தோஷத்தை தரக்கூடிய, எங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விடயங்களாகத்தான் அமைந்திருக்கின்றன. சில சமயங்களில் சாதாரண நாட்களில் எல்லோருமே வந்து வேலை, எங்களுடைய கல்வி ரீதியான செயற்பாடுகள் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருப்போம். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு தடவை, குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒரு தடவை இவ்வாறான விழாக்கள், பண்டிகைகள் வருகின்ற போது நாங்கள் அவற்றுக்கேற்ப எங்களுடைய செயற்பாடுகளை மாற்றியமைப்பதன் மூலம் வந்து ஒரு மனதிலும் மாற்றம் பெறக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது கோயில்களுக்கு செல்லுகின்ற போது பலர் தனியாக செல்ல மாட்டார்கள், குடும்பமாக செல்வார்கள். அவ்வாறு குடும்பமாக செல்லுகின்ற போது வந்து அதிக பேர் சென்றால் வந்து சந்தோஷமாக இருக்கும் என்றதற்காக வந்து அருகில் இருப்பவர்கள் எல்லோருமே வந்து அழைத்து கொண்டு செல்வார்கள். அவ்வாறு செல்வதன் மூலம் வந்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு சாந்தமான மனநிலையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் ஒவ்வொரு மன உளைச்சல் காரணமாக வந்து ஒவ்வொரு வேலை பளுக்கள் அதிகரிப்பினால் வந்து அவர்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்து கோயில்களுக்கு அனைவருமாக செல்லுகின்ற போது வந்து இந்த மனம் விட்டு பேசுகின்ற தன்மை, மன அமைதியை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்லாமல் வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்களுடைய மரபுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இல்லாமல் போனதன் பிற்பாடு அல்லது எங்கள் எங்களுடைய காலத்திற்கு பிற்பாடு எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய மரபை பின்பற்ற வேண்டும், எங்களுடைய சந்ததியினர் எங்களுடைய மரபுகளை பின்பற்ற வேண்டும் என்பது எல்லோருமே விரும்புகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. இவ்வாறாக திருவிழாக்கள், பண்டிகைகள் காலங்களின் போது எவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தினங்களில் எவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பொது இடத்தில் செல்லுகின்றோம் என்று சொன்னால் எவ்வாறு மற்றவர்கள் முன்னால் நடந்து கொள்ள வேண்டும் என்கிறதான பல்வேறு விடயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய மரபுகளை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வாறு செல்ல வேண்டும், எவ்வாறு நான் ஆடை அணிய அணிய வேண்டும், அல்லது வந்து அங்கு சென்றால் எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள கூடாது என்கிறதான பல விடயங்களை வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் இந்த திருவிழா காலங்கள் மிகவும் பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த காலங்களில் நாங்கள் பிள்ளைகளுக்கு அதிகமான விடயங்களை சொல்லிக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம். அவற்றை எங்களுடைய பிள்ளைகள் அடுத்து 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 வருகின்ற தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஆகவே எங்களுடைய மரபுகள், பாரம்பரியங்கள் எப்போதுமே பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நல்லொழுக்கங்கள், விழுமிய பண்புகள், நாங்கள் எங்களுடைய பல இடங்களுக்கு சென்று சமய தலங்களுக்கு செல்கின்ற போது இந்த நல்லொழுக்க பண்புகள் அதிகமாக போதிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு சமய தலங்களிலும் வந்து நல்ல விடயங்கள் தான் போதிக்கப்படுகின்றது. உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், எங்களிடம் இருக்கின்ற பொருட்களை கொண்டு நாங்கள் வாழ்வது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பொறுமையாக இருக்க வேண்டும், உண்மை பேச வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நல்லொழுக்க பண்புகளையும் வந்து கற்றுத்தருகின்ற ஒரு இடங்களாகத்தான் எங்களுடைய இந்த சமய ஸ்தலங்கள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து சென்று எங்கள் எங்களுடைய இறைவனை, எங்களுடைய கடவுளை நாங்கள் வணங்குகின்ற போது அந்த நல்லொழுக்க பண்புகளை நாங்கள் பின்பற்றுபவர்களாக மாறிவிடுகின்றோம். இதனால் வந்து இந்த நாட்டில் சமூகத்தில் வந்து வன்முறைகள் குறைக்கப்படுகின்றன. ஒரு சாந்தமான மனநிலையில் ஒரு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒவ்வொருவரும் வந்து வன்முறைகளுக்கு செல்லாமல் தாங்கள் ஒரு சாந்தமான மனநிலையில் தங்களுடைய வேலைகளை பார்ப்பவர்களாக இருப்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள்? யாருக்குமே கட்டுப்படாதவர்களாக வந்து இந்த வன்முறை ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். தேவையற்ற விடயங்களில் தங்களுடைய காலங்கள் நேரங்களை வீண்விரயமாக்கி கொண்டிருப்பார்கள். உண்மையிலேயே நாங்கள் அதிகமாக சொல்லுகின்ற ஒரு விடயம் தான், பலர் சொல்லுவார்கள் கோயில்களை வந்து சாதாரணமாக தரிசிப்பதை பார்க்கும் வந்து இந்த திருவிழா காலங்களில் தரிசிக்கின்ற போது வந்து அவர்களுடைய மனம் அமைதி பெறும் என்று சொல்லி. கோயில்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு சமய ஸ்தலங்களுக்கும் வந்து நாங்கள் பண்டிகைகள் அதற்கான திருவிழாக்கள் நடைபெறுகின்ற போது அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் எங்களுடைய நல்லொழுக்க பண்புகளையும் நாங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் பல பல உள ரீதியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு விடயமாக வந்து இந்த ஆலயங்கள் அல்லது வந்து பல மத ஸ்தலங்கள் வந்து அமைந்திருக்கின்றன. மன அமைதி பேணுதல், அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், சில பேர் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை மற்றவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளவே மாட்டார்கள். நம்பிக்கை இல்லாத தன்மை அல்லது வந்து மற்றவர்கள் என்ன கூறுவார்கள் என்று பல்வேறு தங்களுக்குள்ளேயே தாங்கள் வினாக்களை எழுப்பிக் கொண்டு எவரிடமே தங்களிடம் மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து கூற மாட்டார்கள். ஆனால் இறைவனிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற விடயம் எப்பொழுதுமே வந்து மற்றவர்கள் மத்தியில் அது பகிரப்பட மாட்டாது. இறைவன் ஒரு நம்பிக்கைக்குரியவனாக இருக்கின்றான். ஆகவே வந்து நாங்கள் எங்கள் எங்களுடைய மன பிரச்சனைகள், எங்களுடைய துன்பங்களை நாங்கள் இறைவனிடம் கூறுவதன் மூலம் வந்து மன அமைதியை பெற முடிகின்றது. மனதில் இருக்கின்ற எங்களுடைய அந்த சொல்லுவார்கள் அதிகமாக மனது வந்து பாரமாக இருக்கிறது என்று சொல்லி எவருக்குமே எதையுமே சொல்லாமல் அந்த விடயங்களை நாங்கள் இறைவனிடம் சென்று கூறுகின்ற போது எங்களுடைய மனமும் சாந்தமாக சந்தோஷமாக மாறுகின்றது. ஆகவே நாங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வன்முறைகளை குறைத்தல், அது மாத்திரமல்லாமல் தேவையற்ற இந்த போதைப் பொருள் கலாச்சாரங்கள் அல்லது வந்து எங்களுடைய அந்த கலாச்சாரங்களை பேணாமல் தன்மை என்கின்றவற்றை வந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதாவது கலாச்சாரத்தை பேண பேண வைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வன்முறைகளை இல்லாதொழிக்க வேண்டும் போன்ற நல்ல பல செயற்பாடுகளுக்காக வேணும் நாங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டியது மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எவ்வளவுக்கு நாங்கள் இறை பக்தியுடன் ஒவ்வொரு தினம்தோறும் நாங்கள் இறைவனை வழிபட்டாலும் திருவிழா காலங்கள், பண்டிகை காலங்களில் வந்து ஆலயங்கள் அல்லது வெவ்வேறு சமய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் வந்து நாங்களும் சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கைகளை கொண்டு செல்ல முடிகின்றது இல்லையா?
உண்மையிலே அதாவது எங்களுடைய ஆலயம் சார்ந்த விழுமியங்கள் பேணப்படுகின்ற பொழுதுதான் எதிர்கால சந்ததி ஒரு சமூகத்திலே வந்து அறத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய, தர்ம வழி நடக்கின்ற சமூக நீதிக்குட்பட்ட ஒரு சமூகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக முடிந்தவரை அந்தந்த மதம் சார்ந்த அந்தந்த மதம் சார்ந்த கோட்பாடுகளையும் விழுமியங்களையும் நாங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். அது எந்த மதமாக இருந்தாலும் எல்லா மதமும் ஒரே விடயத்தை தான் வலியுறுத்துகிறது. சமூகத்துக்கு தேவையான நல்ல விடயங்களைத்தான் புரிய வைக்கிறது. அறம், இன்பம், பொருள், வீடு என்பது போன்று நல்ல செயல்களையும் நல்ல கருத்துக்களையும் உதவி செய்கின்ற மனப்பான்மைகளையும் கருணை, இரக்கம், அன்பு, பொறாமைப்படாத தன்மை, பழிவேண்டுகின்ற எண்ணம் இல்லாத தன்மை என்று சொல்லி பல நல்ல ஒழுக்கமான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதுதான் அல்லது கற்றுக் கொடுப்பதுதான் மதம். சொல்வார்கள், பல நதிகள் ஒன்று சேர்ந்து கடலிலே சங்கமிக்கின்றது போன்று இந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மதங்களுடைய சங்கமிப்பு தான் மக்களுடைய சமூகம் சார்ந்த நாடு சார்ந்த விடயம். அவை பல மதங்களும் சந்திக்கின்ற பொழுது எல்லா மதமும் ஒரே விடயத்தை வலியுறுத்துவதாக இருந்தாலும் எல்லா மதத்தினரும் ஒற்றுமைப்படுகின்ற பொழுதுதான் சமூகத்தில் நாங்கள் நல்ல விடயங்களை விதைக்க முடியும். அது போன்றுதான் வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் எந்த மதம் என்று சாராமல் எல்லா மதத்தவர்களும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருக்கின்ற பொழுது வாழ்வியல் என்பது நல்ல ஒரு வசந்தமாக இருக்கும். சொல்வார்கள், அமைதியான ஒரு ஆனந்தமான இடத்தில் தான் அன்பு பெருகும் என்று. ஆகவே அமைதி பூங்காவை நாங்கள் சமூகத்தில் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் குழந்தைகளை வந்து நாங்கள் அன்பின்பால் வளர்க்க வேண்டும் என்றால் அவர்களை ஆன்மீகத்தின்பால் உட்படுத்த வேண்டும். அதாவது அவர்களை ஆன்மீகத்தின்பால் ஈர்ப்படைய செய்ய வேண்டும். ஆன்மீகம் என்பது வந்து ஒரு ஒரு ஒருவரை ஒழுங்கு நெறிப்படுத்துகின்றது. அவர்களை அதனூடாக நாங்கள் இந்த சமூகத்துக்கு கொண்டு வருகின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் இந்த சமூகத்திலே வந்து எதிர்கால சந்ததியாக நிச்சயமாக இந்த சமூகத்தை நல்ல விதத்திலே கொண்டு செல்லக்கூடியவர்களாக மாறுவார்கள். இல்லாவிட்டால் நாங்கள் இன்று செய்திகளாகவும் பத்திரிகைகளை பார்க்கின்ற விடயங்களாகவும் பெறுகின்ற துர் செய்திகளைத்தான் அல்லது துர் நடத்தையான செய்திகளைத்தான் அறியக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் அமைந்திருக்கிறது. சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியாக சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் அன்று நம்முடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலிஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.